kovai தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா சமூக மக்கள் கூட்டமைப்பு சார்பில் ஆலோசனைக் கூட்டம். தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்ம சமூக மக்கள் கூட்டமைப்பு நிறுவன பொதுச் செயலாளர் விஸ்வகர்ம ஜெகத்குரு ஸ்ரீலா ஸ்ரீ சிவசண்முக சுந்தர பாபுஜி சுவாமிகள் வழிகாட்டுதலின்படி தேசிய தலைமை அலுவலகத்தில் மாநில செயலாளர் ரிக் ரவி, தெற்கு மாவட்ட தலைவர் மலுமிச்சம்பட்டி மோகன்குமார் முன்னிலையில் மாநில மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் பேசிய ஜெகத்குரு ஸ்ரீ பாபுஜி சுவாமிகள், விஸ்வகர்ம சமுதாயத்தில் தற்போது ஏற்பட்டுள்ள பொருளாதார பின்னடைவு முன்னேற்றம் அடைய வேண்டி சமூக மக்கள் இழந்த உரிமைகளை மீட்டெடுக்க போராட வேண்டும் எனவும், எதிர்காலத்தில் குழந்தைகள் அரசு வேலையில் உயர்ந்த பதவியில் இருப்பதற்கு மூன்று புள்ளி ஐந்து இட ஒதுக்கீடு வேண்டி மிகப்பெரிய போராட்டத்தை நாம் கையில் எடுக்க வேண்டும் என்றார். கோவை தங்க நகை பட்டறைக்கு வந்து விஸ்வகர்மா தொழிலாளர்களின் நிலைமைகளை ஆய்வு செய்த தமிழக முதல்வருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்ட அவர், தங்க நகை தொழில் பூங்கா போல் தச்சு வேலை ஐந்தொழில் விஸ்வகர்மா தொழில் பூங்கா அமைக்க வேண்டும் என்றார். மேலும் விஸ்வகர்மா சமூக பெண்கள் பெயரில் வீட்டுமனை பட்டா வேண்டி அரசிடம் வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது.
வேண்டும் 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 வேண்டும். வீட்டுமனை பட்டா வேண்டும். வீட்டுமனை பட்டா வேண்டும். வேண்டும் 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 வேண்டும். வீட்டுமனை பட்டா வேண்டும். வேண்டும் வேண்டும். வேண்டும் வேண்டும். வேண்டும் வேண்டும். வேண்டும் வேண்டும். இடஒதுக்கீடு வேண்டும். இடஒதுக்கீடு வேண்டும். வேண்டும் வேண்டும்.